வணக்கம். நம் உடலை சுத்தம் செய்ய மருந்துகளை நாடுவது போல் மாசுபடிந்த உள்ளத்தை சுத்தம் செய்து மன நிம்மதி பெற அமைதியான சூழலை நாட வேண்டும். அப்படி ஒரு அமைதியான சூழலை கொண்ட கிராமம்தான் தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுக்கா வாத்தலைக்காடு என்ற கிராமம். அங்கு உள்ள கோவிலைத்தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அரச மரம் முந்நூறு வருடங்களாக இங்கிருந்து வருகிறது. முந்நூறு வருடங்களுக்கு முன்பு இந்த அரச மரமும் ஒரு பிள்ளையார் மட்டுமே இந்த இடத்தில் இருந்துள்ளது. சுற்றி உள்ள பகுதிகள் விவசாய பகுதிகள். இந்த பிள்ளையார் தான் அந்த அரச மரத்தடியில் இருந்த பிள்ளையார். இப்போது அவருக்கு தனியாக ஒரு கோவில் கட்டப்பட்டுள்ளது. அப் அந்நாளில் வந்து விவசாயத்திற்கு செல்பவர்கள் வணங்கி பிள்ளையாரை வணங்கிவிட்டு செல்வது வழக்கம். அந்த பிள்ளையார் வலிமையான பிள்ளையார் போலும் தன்னை சுற்றி தன்னுடைய நண்பர்களையும் கொண்டு வந்து விட்டார் என்றால் பாருங்களேன். ஆம், வாத்தலைக்காடு கிராமத்தில் கருணை உள்ளம் கொண்ட பெரியவர்கள் அத்துணை பேரும் ஒருங்கிணைந்து ஆஞ்சநேயர் கோயில் ஒன்றை அழகாக நிறுவியுள்ளார்கள். கருணை உள்ளம் கொண்டவர்கள், தெய்வீக பணி செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்கள், தாராள உள்ளம் கொண்டவர்கள் அனைவரும் ஒரு கரம் கோர்த்து இந்த அமைதி தழும்பும் ஒரு கோவிலை உருவாக்கியுள்ளார்கள். குறிப்பாக எம்எஸ்சி அக்ரி படித்துவிட்டு கெஜெட்டட் ஆபீசராக அரசு பணியில் இருந்த திரு குமரன், வாத்தலைக்காட்டினுடைய தொழில் அதிபர்கள் எஸ் ஆர் என்று அன்புடன் அழைக்கப்படும் எஸ் ராமச்சந்திரன் மற்றும் திரு பழனியப்பன் இவர்களெல்லாம் முன்னின்று மற்ற கிராம பெரியவர்களுடன் கரம் கோர்த்து இவ்வளவு ஒரு சிறப்பான கோவிலை உருவாக்கியுள்ளார்கள். மகாவராகி அம்மன். இந்த மகாவராகி என்பது தஞ்சாவூர் பெரிய கோயிலிலே இன்றும் ஒரு சிறப்பாக வழிபாடு செய்யப்படுகின்ற ஒரு தெய்வமாக உள்ளது. பெரிய கோயிலுக்கு போல் செல்பவர்கள் இந்த வராகி அம்மனை வணங்காமல் வரமாட்டார்கள். அந்த வராகி அம்மனுக்கும் இந்த நமது அரச மரத்தடி பிள்ளையார் தனக்கு பக்கத்திலேயே வரவழைத்து கொண்டார். அவ்வளவு வலிமையான பிள்ளையார் பாருங்கள்.
சோளிங்கருக்கு போயிருக்கீங்களாண்ணே?
அது மட்டுமல்ல, இந்த கோவிலை நிறுவுவதற்கு
இல்லை இல்லை.
அருகாமையில் உள்ள சுற்று வட்டத்தில் உள்ள கிராம கிராமத்தினர்களும், குறிப்பாக ஆவணம் கிராமத்தைச் சேர்ந்த தொழில் அதிபர்களும் வாத்தலைக்காடு தெய்வீக எண்ணம் கொண்ட நல்லவர்களுடன் கரம் கோர்த்து இந்த அரிய தெய்வ பணியை செய்துள்ளார்கள். அவர்களுக்கெல்லாம் பக்தர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். லட்சுமி நரசிம்ம பெருமாள் அந்த சாமியை இங்கே பார்க்கிறீர்கள். சோளிங்கபுரத்திலே மிக பிரசித்தி பெற்ற கோவில் அது, லட்சுமி நரசிங்க பெருமாள் கோவில். அந்த நமது அரச மரத்தடி பிள்ளையார் பாருங்கள், தன்னுடன் லட்சுமி நரசிம்ம பெருமாளையும் கொண்டு வந்து விட்டார். அவருடைய க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா அவருடைய முகம் அவ்வளவு ஒரு தெய்வீகம் கலந்த ஒரு முகம் நமக்கு கண்முன்னே நிழலாடுகிறது. இந்த கோவிலுக்கு முன்பாக முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் நீர் நிறைந்திருக்கின்ற ஒரு அழகிய குளம் காணப்படுகிறது. பக்தர்கள் இங்கு வந்து நீராடிவிட்டு கடவுளை வணங்கிவிட்டு இந்த ஒரு அமைதி தழும்புகின்ற சூழ்நிலையில் தியானம் செய்வது, ஒரு மணி நேரம் அதில் உட்கார்ந்திருந்தால் கூட மன அமைதி பெறுவது போன்ற நல்ல விஷயங்கள் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் பக்தர்கள் எல்லாம் வருகிறார்கள். அவர்களுக்கு அன்னதானம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு அமாவாசையிலும் பக்தர்களுக்கு இலவசமாக அன்னதானங்கள் செய்யப்படுகிறது. இங்கு இருக்கின்ற ஆஞ்சநேயரை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் ஒரு வித்தியாசம் தெரியும். மற்ற இடங்களில் உள்ள ஆஞ்சநேயர்கள் எல்லாம் கையில் கதாயுதத்தை கதாயுதத்தை வைத்துக் கொண்டு போருக்கு செல்வது போல் தோள்பட்டையில் தோளில் சாய்த்து கொண்டு நிற்பார். இங்கு பாருங்கள், அந்த ஆஞ்சநேயர் கரம் கூப்பி நம்மை வணங்குகிறார். அது அவர் நிற்கின்ற அந்த சாந்தமான முகத்துடன் கரம் கூப்பி கரம் கூப்பி வணங்குவது நமக்கு மிகுந்த மன நிறைவை தருகிறது. வணக்கம்.